அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பச்சை பயிறு கடையல் செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சிட்டோம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். இங்க பாருங்கள், இந்த பச்சை பயிறு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வறுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கடையல் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், அதிகமாக வேண்டாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து எடுத்துடலாம். நாலஞ்சு தண்ணி போட்டு கழுவி எடுத்துகிட்டு வரேன். நான் சுத்தம் பண்ணியே வச்சுருக்கேன், கல் கில்லு தூசி இல்லாமல். நீங்கள் பார்த்து சுத்தம் பண்ணி போட்டுக்குங்க. இப்போ நல்லா கழுவி இதை பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு தண்ணி போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சொம்பால் ஒரு சொம்பு தண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும். இதுக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் போடுறேன், போதும். போடலாம், விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. தக்காளி வந்து இதில் வந்து புளி போடாததால் தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி போட்டுக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். தாளிக்கிற எண்ணெய் இருந்தாலும் போடுங்க, இல்லைன்னா விளக்கெண்ணெய் இருந்தாலும் போட்டுக்குங்க. இது வந்து வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த இந்த அளவுக்கு வேகணும், அப்போ தான் கொஞ்சம் பாருங்கள் நல்லா தே இந்த தண்ணி வந்து எடுத்து வச்சிடலாம். தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ரசம் வச்சிடலாம் அப்படியே. இப்போ இது கடைஞ்சிட்டு தாளிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் போட்டு தாளிக்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் தான் போடுறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூனுக்கும் கம்மி மல்லி கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டுன்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மி. பச்சை மிளகா வந்து காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு போட்டுக்குங்க போதும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் வரும். பூண்டு பெரிய பல் வந்து ஒரு நாலு பல். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து இதை பாருங்கள், பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது பச்சை பயிறு கடையல் ரெடி. கொஞ்சோண்டு தண்ணி போட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த டைமில் காரம் சரியாக இருக்கும், உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு போதும். இப்போ நான் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பச்சை பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா திக்காக சூப்பராக இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்டா, சப்பாத்தியில், அப்புறம் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து சுட சுட சாதம், நல்லா பூ போல் சாதம். இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா சூப்பராக வறுவல். அடுத்தது வந்து ரசம். இன்றைக்கி இவ்வளோ தான் சமையல். நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.